தினமும் 10 காஞ்ச திராட்சை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, உலர் திராட்சைன்னு சொல்லக்கூடிய Dry Grapes தினமும் ஒரு 10 சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும்ன்றதை பத்தி தான் எனக்கு தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க Dr.shanthi Krishna from Aswin homeo clinic. உங்களோட ரத்த சோகையை குணப்படுத்துறதுக்கு இது ரொம்பவுமே உதவியா இருக்கு. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்கு, உடல் வெப்பத்தை சீரா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மலச்சிக்கல் போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மாதவிடாய் பிரச்சனைகள் வராம தடுக்கிறதுக்கு, ஓவர்ஃப்ளோ இருக்கு, பீரியட்ஸ் வராம இருக்கு, அமினோரியா இருக்கு, அந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆண்களுக்கும் இது ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். ஆண்மை குறைபாட்டை, விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி செய்யறதுக்கும் இது ரொம்ப உதவுது. மறக்காம தினமும் 10 காஞ்ச திராட்சையை சும்மா வேணாலும் மென்று சாப்பிடுங்க. தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வேணாலும் மென்று சாப்பிடுங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்க நேசிக்கிற உங்களோட உறவுகளுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.